அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூ. பயம், பயம், ரெண்டாவது பசி. பசி என்பது இப்ப இந்த பசி என்பது வறுமையினுடைய ஒரு வடிவம். வறுமை அதாவது ஒரு மனிதன் குஃப்ருக்கு அடுத்தது பயப்பட வேண்டியது இந்த ஃபக்ர், ஏழ்மை. ஒரு மனிதனுக்கு ஃபக்ர் வந்துட்டா, ஏழ்மை வந்துட்டா, சாப்பிட ஒண்ணுமே இல்லைண்டா, eeman கொஞ்சமாவது இல்லைண்டா, அடுத்த லெவல் அவன் குஃப்ருக்கு தான் போவான். அதனால ரசூல்லா ஃபக்ர் ஏழ்மையிலேருந்து பாதுகாப்பு தேடினாங்க. ஃபக்ர் ஏழ்மை சில இடங்கள்ல நீங்க பாருங்க, சில நாடுகள்ல ஒரு 2 கிலோ அரிசிக்காக 2 கிலோ மாவுக்காக இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அதுல எந்த உடலை நான் நிறைத்து கொள்ள வேண்டும், பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றா எனக்கு சாப்பாடு வேணும். சாப்பாடு எனக்கு கிடைக்க இல்லை, உணவு இல்லை, வறுமையா, இப்ப நான் நம்பிக்கை என்ற கொள்கை என்ற அக்கீதா என்ற மார்க்கம் அது ரெண்டாவது. ஏன்னா kufr அது ஃபக்ர் வந்து குஃபுரோட போர்டர்ல கொண்டு விடும் மனிதனை. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே தான் அல்லாஹ் இந்த அல்ஜூ ஒரு சோதனையா வச்சிருக்கிறான். ஒரு மனிதன் இந்த சோதனையை அல்ஜூ சோதனை பசி இதை சரியா அவன் புரிந்து கொள்ள வேண்டும். சில கட்டங்கள்ல அல்லாஹு தஆலா பசிய உங்களுக்கு போக்குறான்டா அல்ஹம்துலில்லா, சாப்பிட போறோம் பிஸ்மில்லா, சாப்பிட முடிஞ்சு அல்லாஹ் புகழ்றோம் என்றால் இது எங்களோட உள்ளத்துல ஒரு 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 உணர்வை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் எனக்கு தாரதுக்கு நான் நன்றி செலுத்த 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 அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். நன்றி செலுத்த இல்லைன்னா புடுங்கிடுவான், எடுத்துருவான், பறிச்சிருவான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த பசி என்பது ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற மிகப்பெரிய ஒரு சோதனை. சஹாபாக்களுக்கு பசி இருந்தது, ஆனா அந்த பசி, அந்த ஜூ என்பது அவர்களை அல்லாவின் பால் நெருக்கியது. அதுல அவங்க வெற்றி பெற்றாங்க. சிலர் பசியால் குஃபுருக்கு போனாங்க, சிலர் பசியால் ஈமானை கூட்டிக் கொண்டார்கள். எப்படின்னா இந்த உம்மத்துக்கு அதிகமா ஹதீஸை கொண்டு வந்தவங்க யாரு? யாரு? சஹாபாக்கள் யாரு சொல்லுங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. எத்தனை ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சுக்கிறாங்க? 5374 ஹதீஸ். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட பேர் யாருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். இந்த உம்மத்துக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு ஹதீஸை கொண்டு தந்துட்டு போன அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவோட பேர் யாருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். அப்துல் ரஹ்மான் இப்னு சஹ்ர் அபூ ஹுரைரான்னு தான் அறியப்படுறார். அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா பூனையின் தந்தை அப்படின்னு சொல்லி. ஹைர், இவர் ரசூலுல்லாஹ்வோட எத்தனை வருஷம் இருந்தார்? எத்தனை வருஷம் இருந்தார்? 4 வருஷம் தான் இருந்தார்.
4 வருஷம் தான் இருந்தார். 5374 ஹதீஸை கொண்டு வந்து வந்தார். இப்ப இந்த மனிதரை பத்தி இமாம் புகாரி கிதாபுல் இல்மில் எழுதுறாங்க. இந்த மனிதர் ரசூலோட புகாரில் இது எழுதப்படையில. முதலாவது செய்தி என்னன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து வாயை ரசூலோட வாயை பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன சொல்ல போறாங்க, என்ன ஹதீஸ் சொல்ல போறாங்க, என்ன ஹதீஸ் சொல்ல போறாங்க. அவர்களுக்கென்று ஒரு பெரிய தூர நோக்கு சிந்தனை இல்லை என்றிருந்தால், அல்லாஹ் அவருக்கு அந்த உள்ளத்தில் அந்த எண்ணத்தை போட இல்லைண்டா, ரசூலோட துவா இருந்து அவருக்கு அந்த எண்ணம் இல்லை என்றால் நிறைய ஹதீஸ்கள் அல்லாஹ் பாதுகாப்பான், நல்லா கொண்டு வந்து சேர்ப்பான். அதுக்கு ஒரு சபபா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இன்னைக்கு ஹதீஸ் கிரந்தத்தை எடுத்தா அவரோட பேரை நாங்க சொல்லும் பொழுது அது ஒரு துவா. அபூ ஹுரைரா சொல்லும்போது நாங்க சும்மா சொல்றோம் இல்லையே, உண்மையான சஹாபாக்களோட அன்புள்ள ஒரு மனிதன் எப்பயுமே சஹாபாக்களை சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்லி சிறப்பிச்சானோ அதை சொல்லுவான். என்னது? ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், பொருந்தி கொள்வானாக. எப்பயுமே துவா. நான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, Abu Bakr Umar Usman Ali ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், சேர்த்து அப்படி சொல்லணும். அப்ப இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்ப அந்த அல்ஜூக்கு வாங்க, பசி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பேன், ஹதீஸ்களை நான் அறிவித்து கேட்டு அறிவித்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். ரசூலுல்லாவோட இருந்து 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 எனக்கு சில நேரங்கள்ல பசி வரும். பசி வந்து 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 அப்படியே நான் மயங்கி மிம்பருக்கு பக்கத்துல மயங்கி கீழே விழுந்துருவேன். மிம்பருக்கு பக்கத்துல மயங்கி நான் கீழே விழுந்துருவேன். இப்ப இந்த அரபியற்ற ஒரு மரபு வழக்காறு இருந்தது எப்படின்னு சொன்னால், அதாவது யாராவது ஒரு மனிதர் சும்மா ஒரு சந்தர்ப்ப ஒரு ஆள் பார்க்கும் பொழுது சும்மா கீழே படுத்திருக்கும் பொழுது எல்லாரும் கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க, போறாங்க வராங்க, ஒரு ஆள் படுத்திருக்கிறாரு. இப்ப இந்த அரபியர்கள் புதுசா வாரவங்க போறவங்க, மஸ்ஜித் நபவிக்கு வாரவங்க போறவங்க எல்லாம் பார்த்தா இவரை பார்த்தால் ஒரு பைத்தியக்காரன் நினைச்சாங்க. யார அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஒரு பைத்தியக்காரன் நினைச்சாங்க. நினைச்சு போட்டு அப்ப அரபியல்கிட்ட ஒரு மரபு வழக்காறு இருந்தது, பைத்தியார ஆட்களை கண்டால் என்ன செய்வாங்க, ஏறி மிதிச்சிட்டு போவாங்க. அது எதற்காகன்னு சொல்லி சொல்லப்பட இல்லை. அப்ப வார போறவங்க சில பொழுது கணக்கெடுக்காம மிதிச்சிட்டு போறாங்களா அல்லது பைத்தியக்காரன் நினைச்சு மிதிச்சிட்டு போறாங்களா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பசியில படுத்திருப்பாங்க, வார போறவங்க எல்லாம் அவருக்கு மேல மிதிச்சிட்டு போவாங்க. அது வலிக்கிறதா வலிக்க இல்லையா, உணர்ந்து கொண்டாங்களா இல்லையா? அவங்க சொல்றாங்க, நான் பசினால படுத்திருப்பேன், நான் என்ன பார்த்தால் ஒரு அதாவது ஒரு பைத்தியம் பிடிச்ச போல மக்கள் எல்லாம் மிதிச்சிட்டு போவாங்க.
சொல்லி போட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அது எனக்கு பைத்தியம் இல்லை, நான் அவ்வளவு பசியால முடியாம கீழே படுத்து கிடந்தேன்னு சொல்றாங்க. இமாம் புகாரி இதை எழுதிக்கிறேன் கிதாபுல் இல்முல. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசியோடு படுத்திருக்கிறார்கள், இப்படியான நிலையில் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு பைத்தியம் அல்ல, எனக்கு பசி, ஆனா மக்களுக்கு அது தெரியாது என்று சொல்கிறார்கள். அந்த பசியோடு இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பசியை நான் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும், பசிக்கா உழைத்து சம்பாதித்து சாப்பிடணும் சொல்லி அவர்கள் வெளியே சென்றிருந்தால், முயற்சி செய்திருந்தால், தொழில் செய்திருந்தால், சம்பாதிச்சிருந்தால் அவர் எவ்வளவு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கலாம். சஹாபாக்கள் திறமை இல்லாம இல்லை, ரசூலோட துஆவை பெற்றவர்கள், அல்லாஹ்வினால பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள், அல்லாஹ் எப்படியும் கொடுப்பான், அவர் நினைச்சா செஞ்சிருக்கலாம். ஆனால் அவருடைய எண்ணமெல்லாம் இந்த உம்மத்துக்கு நான் பசிச்சிருந்தாலும் பரவாயில்லை, நான் நோவினைப்படுத்தப்பட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய எண்ணமெல்லாம் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகள் தவறாமல் வந்து சேர்ந்து விட வேண்டும். இது பசிதான் அவருக்கு வந்தது, அல்லாஹ் சோதிச்சான் தானே. ஆனால் இன்று பசியை தாங்கி கொண்டார், ஆனால் அவர் மௌத்தாயிட்டார். எந்த ஒரு கிரந்தத்தை பிரட்டினாலும் ஹதீஸை நான் படித்தேன் என்று ஒருவர் சொன்னால் அவர் அபூ ஹுரைராவுக்கு துஆ செய்யாமல் ஹதீஸை மூட இயலாது, ஹதீஸை மூட இயலாது. புகாரியை திறந்தாலும் சரி, முஸ்லிமை திறந்தாலும் சரி, நசையை திறந்தாலும் சரி, இப்னு மாஜா திறந்தாலும் சரி, அபூதாவுத் திறந்தாலும் சரி, தாரகுத்னி, தபரானி, பைஹக்கி அல்லது இப்ப ரியாதுஸ் சாலிஹீன் எதை பிரட்டினாலும் அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன், அன் அபி ஹுரைரா ரதியல்லாஹு அன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பசி என்பது சஹாபாக்களோட காலத்துல இல்லாம இல்லை. சில பொழுது சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்தது இந்த பசி. அப்படி சாப்பிட்டாலும் அவங்களோட எண்ணமெல்லாம் என்ன தெரியுமா? சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். 3 நாளைக்கு பிறகு சாப்பிட்ட ஒரு இறைச்சியை பத்தியும் 3 நாளைக்கு பிறகு சாப்பிட்ட ஒரு சாப்பாட்டை பத்தியும் அல்லாஹ் கேட்பாண்ட உணர்வு அவங்ககிட்ட இருக்குதுன்னு சொன்னால் எந்த அளவு அவர்கள் பசியை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். சில பொழுது இதை சாப்பிட்டு இதற்கு என்னால் அல்லா இடத்துல பதில் சொல்ல முடியாது என்று சில பொழுது பசித்திருந்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே அல் ஜூ என்பது நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்க சாப்பிடுங்க குடிங்க நல்லா சொல்றான், ஆனால் நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் நல்லா சொல்றான். அதே மாதிரி அல்லாஹு தாலா எங்களுக்கு ரிஸ்க் அல்லாஹ் தாரான், தந்து கொண்டே இருக்கிறான். ஆனால் சில இடங்களில் அல்லாஹ் எங்களை இந்த ஒரு அல்ஜுவால சோதிப்பான், அல்லது சோதிக்கப்படுகிற மனிதர்களை பார்க்கிற நிலைமை அல்லாஹ் உருவாக்குவான். அதே மாதிரி அல்லாஹு தாலா நாங்க எல்லாம் இருக்கிற பொழுதும் அல்லாஹ் சில சபபுகளை தடை செய்து பசிக்குள்ளாக்குவான். உதாரணமா பாருங்க, இப்ப நினைக்கிற மாதிரி சாப்பிட்டோம், நினைக்கிற மாதிரி குடிக்கிறோம், நாம காசு இருக்குது, பணம் இருக்குது, வாங்கி சாப்பிட்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒரு 5, 6, 7 வருஷத்துக்கு முன்னால போய் பாருங்க, எல்லாம் மூடப்பட்டது, கடைகள் மூடப்பட்டது. அதே மாதிரி குறித்த ஒரு சில மனிதர்கள் வெளியே போகலாம், அல்லது குறித்த நேரத்துல வெளியே போகலாம், நினைச்ச சாப்பிட இயலாது, ஒரு லிமிட் வரையறுக்கப்பட்ட ஒரு எல்லைக்குள்ள இருந்தோம். எல்லாம் இருந்தது, உலகம் இயங்கியது, ஆனால் நினைச்ச சாப்பிட இயலாது. பார்த்தோமா இல்லையா? கொரோனாவுடைய காலத்துல சாப்பாடெல்லாம் எப்படி வரையறுக்கப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதே போன்று அல்லாஹு தாலா நினைத்தால் ஒரு சூழலை மாற்றுவான். அல்லாஹ்வுடைய அது சக்தியோட சம்பந்தப்பட்டது. எல்லாம் இருக்கும், கண்ணாடிக்கு வெளியே இருக்கும், ஆனா தொட இயலாது, எடுக்க இயலாது. அல்லாஹ் நினைச்சா மாத்துவான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப அல்ஜூ என்பது சோதனை, சரிதானே? அந்த அல்ஜூ பசிக்குள்ள ஒரு மனிதன் அகப்பட்டு விட்டால், பசிக்குள்ள ஒரு மனிதன் அகப்பட்டு விட்டால் அவன் எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வை விட்டு குஃபுருக்குள்ள போற நிலைக்கு அவன் வந்துவிடக்கூடாது. அந்த பசி இருந்தாலும் அல்லாஹ்வை மறந்து விடாமல் இருக்கிற ஒரு நிலை அவன் உருவாக்கி கொள்ள வேண்டும். பசியை போக்கி அல்லாஹ் உணவை தந்தால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கக்கூடாது. சாப்பிட்றோம், குடிக்கிறோம், நன்றி கட்ட வாழ்க்கை ஒரு மனிதனிடத்தில் இருக்குமாக இருந்தால் நிஅமத் பறிக்கப்படுவதற்கான முதல் அடிப்படை அதுதான். அதனால தான் அறிஞர்கள் சொல்வார்கள், கையுது அந்நிஅம பிஷுக்ர், அல்லாஹ் தந்த அருள்களை நன்றியை கொண்டு கைது செய்து விடுங்கள், கட்டி போடுங்கள். அல்லாஹ் தந்த அருளை நீங்க அருளா பார்க்க இல்லைன்னா அல்லாஹ் பறிச்சிருவான். கதுரு நிஅமா பாத ஜவாலின்னு சொல்லுவாங்க. நிஅமத்துடைய பெருமதி எப்ப விளங்கும்னா அது இல்லாம போனா தான் விளங்கும். சிலருக்கு மகள் கூட இருக்கும் பொழுது, அதனுடைய உதவி ஒத்தாசையில் கூட இருக்கும் பொழுது அது பெருமதியா விளங்காது. எங்கேயாவது ஒரு ஹாஸ்டல்ல வீட்டுக்கு போற அழுதுட்டு இருப்பாங்க. மனைவி இருப்பாள், கூட இருக்கும் பொழுது சில பெருமதி விளங்காது. மனைவி இல்லை அல்லது எங்கேயாவது தூர இடத்துக்கு 2 நாள் பயணம் போனா வீடை வந்து பார்த்தா விளங்கும் எப்படி கொண்டு. பக்கத்திலே இருக்கும்போது அவர் 2வது கல்யாணம் 3வது கல்யாணம் பேசிட்டு இருப்பாரு, நான் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்லாம் நினைச்சிட்டு இருப்பாரு. அது கூடுமா கூடாது அதெல்லாம் 2வது சப்ஜெக்ட். ஆனா ஒரு 3 நாள் வீட்டுல மனைவி இல்லைன்னா வீட்டை பார்த்தா எப்படி இருக்குன்னு விளங்கும், அப்படித்தானே? அன்புக்குரிய சகோதரர்களே, எப்பயுமே நம்மளோட ஒரு நியமத் இருக்கும் பொழுது நியமத்தாவே தெரியாது. அது எப்ப பறிபடுமோ அப்பதான் ஒரு மனிதன் உணருவான் அது நியமத்தண்டு. அந்த உணர்ற நேரத்துல அது எந்த பிரயோசனமும் தராது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தாய் எங்களோட இருக்கும்போது அது நியமத்தா தெரியாது, தந்தை எங்களோட இருக்கும்போது அது நியமத்தா தெரியாது. எப்ப எங்களோட அம்மா மௌத்தா போனாங்கன்ட்டு எங்களுக்கு ஒரு அந்த உணர்வு வந்து யோசிக்கிற நேரத்துல நீங்க கண்ணீர் வடிப்பீங்க, இரத்த கண்ணீர் வடிப்பீங்க. ஆனா என்று சொல்லி கூப்பிடுவதற்கு, அழைப்பதற்கு, ஒரு அழைப்பு அழைத்தால் எந்த கவலை, எந்த பிரச்சனை, எந்த நோய், எந்த துன்பம் வந்தாலும் என் தாய் என்னை பார்த்துக்குவான் அந்த உணர்வோட வாழ்ந்த மனிதன் போன் எடுத்து பார்ப்பான், உம்மோட போட்டோ இருக்கும், நம்பர், ஃபோன் நம்பர் இருக்கும். இப்ப டயல் பண்ணால் அது போகாது, போனாலும் வேற யாரும் பேசுவாங்க. தாயை பார்ப்பாரு, என்னுடைய தாயை நேர்ல பார்த்தேன், இன்று போன்ல பார்க்கிறேன். இப்படியான ஒரு நிலை வருகிற பொழுது நான் எவ்வளவோ செஞ்சிருக்கலாம் என்று ஆசைப்படுவார், ஆனால் முடியாது. அப்ப அவர் நியமத்தா நினைப்பார், உம்மாவை பாப்பாவை நியமத்தா நினைப்பார். பாப்பாவை நியமத்தா இல்லாத பொழுது நினைப்பார், கையில இருக்கும் பொழுது நியமத்தா தெரியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு அள்ளி தாரான், நிறைய தாரான், கொற்றான் கொண்டு நாங்க நன்றியோடு இருக்கணும். சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் நன்றி செலுத்துறது. இதுல ஏன் நான் இதை சொல்றேன்டா, இந்த பசியில பெருமதி எங்களுக்கு தெரியாது சகோதரர்களே, பசியில அந்த வலி எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அல்லாஹ் கொட்டி தாரான் தானே. நாங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எங்களுக்கு அல்லாஹ் தார நியமத்துக்கள், அல்லாஹ் ஒரு பெரிய வீடை தந்துகிறான், புதுசா ஒரு வாகனம் வாங்கிட்டோம், காணி வாங்கிட்டோம், அல்லது இப்படி ஒன்று செஞ்சிட்டோம் என்று சொல்லி இதை மட்டுமல்ல நியமத். நாங்க மூச்சு விடுறோம் தானே, இது எவ்வளவு பெரிய நியமத் தெரியுமா? மூச்சு விடுறது, கண்ணால பார்க்கிறது, நல்ல சிந்தனை எல்லாம் தந்திருக்கிறான், நெத்திய சஜிதாவில வைக்கிறதுக்கு அல்லாஹ் பாக்கியத்தாரானே, இதை விட பெரிய நியமத், பெரிய அருள் என்ன வேண்டும்? அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க தெளிவா புரிந்து கொள்ளணும், அல்லாஹ் ஏராளமான நியமத்துக்களை செய்திருக்கிறான். நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும், தொடர்ச்சியாக நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். அப்படி நாங்க விட்டுட்டோம் என்று சொன்னால் அது பறிக்கப்படும். அல்லாஹ் சொல்கின்றான், அல்ஜூ அல்ஜூ, இந்த பசி என்பது அல்லாஹ் ஒரு சோதனையாக வைத்திருக்கிறான். இந்த சோதனையின் பொழுது அல்லாஹு தாலா அல்ஜூ, பசி அல்லாஹு தாலா ஒரு சோதனையாக சொல்கிறான். அப்ப அந்த பசி என்பது சில பொழுது அல்லாஹு தாலா எங்களுக்கு அது விளங்காது. இப்ப நாங்க வாழ்ற சூழல்ல அது விளங்காது. ஆனா அன்புக்குரிய சகோதரர்களே, அது எப்பொழுது எங்களுக்கு வருமென்று தெரியாது. ஆனால் அல்லாஹு தாலா அதற்கு மாற்றமாக அல்லாஹ் ரிஸ்கை தந்திருக்கிறான் தானே. அப்ப அதுக்கு நாங்க நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும், சின்ன ஒன்று கிடைத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் புகழ்ற, அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனையோடு வாழ்ற அந்த உணர்வு எங்கிட்டத்துல இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இதை தெளிவாக புரிந்து கொள்ள